ஒரு லாட்ஜில் இஸ்லாமிய சிறுவன் மூலம் உருவான உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா என்ற T.M. சௌந்தரராஜன் அவர்கள் பாடிய பக்தி பாடலை உண்மையில் யார் எழுதியது என்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். உள்ளம் உருகுதையா முருகா. பின்னணி பாடகர் T.M. சௌந்தரராஜன் பாடிய இந்த பாடலை கேட்டு உருகாத உள்ளங்களே இருக்க முடியாது. ஆனால் இசைத்தட்டுக்காக இந்த பாடலை பாடி ஒலிப்பதிவு செய்யும் போதும் அதன் பின்னர் பல காலத்திற்கு பிறகும் கூட இந்த பாடலை எழுதியவர் யார் என்று பாடகர் TMSக்கே தெரியாதாம். அதாவது ஒரு முறை பாடகர் T.M. சௌந்தரராஜன் பழனிக்கு சென்றிருந்தார். வழக்கமாக தங்கும் லாட்ஜில் தங்கியிருந்தார். அங்கு வேலை செய்த ஒரு பையன் அடிக்கடி ஒரு பாடலை முணுமுணுத்து கொண்டே இருந்தான். அந்த பாடல்தான் உள்ளம் உருகுதடா என்ற பாடல். இந்த பாடலின் சொல்லிலும் பொருளிலும் சொக்கி போனார் T.M. சௌந்தரராஜன். அதைவிட TMS ஆச்சரியப்பட்டு போன இன்னொரு விஷயம், முருகன் பாடலை பாடிய அந்த சிறுவன் ஒரு இஸ்லாமிய சிறுவன். TMS அன்போடு அந்த சிறுவனை அருகே அழைத்தார். பாடலை எழுதியது யார் என்று விசாரித்தார். எதுவும் விவரம் சொல்ல தெரியவில்லை அந்த இஸ்லாமிய சிறுவனுக்கு. பரவாயில்லை, முழு பாடலையும் சொல்லு என்று ஒவ்வொரு வரியாக அந்த பையன் சொல்ல சொல்ல அதை அப்படியே எழுதி கொண்டார் T.M. சௌந்தரராஜன். பழனியிலிருந்து சென்னை வந்ததும் அந்த உள்ளம் உருகுதடா பாடலை அடா வரும் இடங்களை மட்டும் ஐயா என்று மாற்றி அந்த பாடலை பாடி பதிவு செய்துவிட்டார் T.M. சௌந்தரராஜன். அதன் பிறகு கச்சேரிக்கு போகின்ற இடங்களில் எல்லாம் இந்த பாடலை பாடும்போது மேடையிலேயே இந்த விஷயத்தை சொல்வாராம் T.M. சௌந்தரராஜன். எப்படியாவது இந்த பாடலை எழுதியவர் யார் என்ற உண்மையை தெரிந்துவிடாதா என்ற ஆசை T.M. சௌந்தரராஜன் அவர்களுக்கு. ஆனால் எந்த ஊரிலும் யாரும் அந்த பாடலுக்கு உரிமை கொண்டாடவில்லை. பல வருஷங்கள் கடந்த பின் ஒரு முறை சென்னை தம்புச்செட்டி தெருவில் உள்ள காளிகாம்பாள் கோயிலுக்கு செல்கிறார் T.M. சௌந்தரராஜன்.
கும்பிட்டபடியே கோவிலை சுற்றி வந்தவர் குறிப்பிட்ட ஒரு இடத்திற்கு வந்ததும் அசையாமல் அப்படியே திகைத்து நிற்கிறார். காரணம் என்னவென்றால், அங்கே இருந்த ஒரு கல்வெட்டில் செதுக்கப்பட்டிருந்த பாடல்தான் உள்ளம் உருகுதடா. உடலெல்லாம் பரவசத்தில் நடுங்க எழுதியவர் யார் என்று பாடலின் அடியில் பார்த்திருக்கிறார். அந்த கல்வெட்டில் செதுக்கப்பட்டிருந்த பெயர் ஆண்டவன் பிச்சி. யார் அந்த ஆண்டவன் பிச்சி? TMSஇன் தேடல் தொடங்கியது. நாளுக்கு நாள் அது தீவிரமானது. அதற்கு நல்லதொரு பதிலும் சீக்கிரத்திலேயே கிடைத்தது. அந்த ஆண்டவன் பிச்சி ஒரு பெண். பெற்றோர் வைத்த பெயர் மரகதவல்லி. பள்ளிக்கு செல்லாதவள், படிப்பறிவு இல்லாதவள். 10 வயது முதல் முருகன் பாடல்களை பாடிக்கொண்டே இருப்பவள். 9 குழந்தைகளுக்கு தாயான மரகதம் வாழ்வின் எல்லா சோதனைகளையும் சந்தித்தவர். தன்னுடைய முதுமையில் துறவரம் பூண்டு பின் இறைவனடி சேர்ந்தவர். இறப்பதற்கு முன் கோயில் கோயிலாக போய் பாடிக்கொண்டிருப்பார். அப்படி காஞ்சி மடத்தில் அமர்ந்து ஒருமுறை பாடிக்கொண்டிருந்த போது அருகே இருந்த சிலர் இவரது எளிமையான தோற்றத்தைக் கண்டு அவரை வெளியே துரத்தியிருக்கின்றனர். காஞ்சி மகா பெரியவர் இந்த பெண்ணை அருகே அழைத்து பிரசாதமும் கொடுத்து, இன்று முதல் உன் பெயர் ஆண்டவன் பிச்சி என்று ஆசிர்வதித்து அனுப்ப, அன்று முதல் கோயில் கோயிலாகச் சென்று தெய்வீக பாடல்களை பாட ஆரம்பித்தார் மரகதவல்லி என்ற ஆண்டவன் பிச்சு. சிலர் ஆண்டவன் பிச்சை என்றும் சொல்வதுண்டு. அப்படி அவர் காளிகாம்பாள் கோயிலுக்கு சென்றபோது பாடியதுதான் அந்த உள்ளம் உருகுதடா பாடல். இந்த பாடல் அங்கே கல்வெட்டிலும் பொறிக்கப்பட்டு விட்டது. இதெல்லாம் சரி, இந்த பாடல் பழனி ஹோட்டலில் வேலை செய்து வந்த இஸ்லாமிய சிறுவனுக்கு எப்படி தெரிந்தது? பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனின் காதுகளில் அது ஏன் விழுந்தது? இந்த மாதிரி சில கேள்விகளுக்கு பதில் எந்த கல்வெட்டிலும் கிடைக்கப் போவதில்லை, காகிதங்களிலும் இருக்கப் போவதில்லை, கம்ப்யூட்டரும் கூட பதில் தரப்போவதில்லை. பாசம் அகன்றதையா, வந்த பாசம் அகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா, ஈசன் திருமகனே, ஈசன் திருமகனே, எந்தன் ஈனம் மறைந்ததப்பா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், T.M. Soundararajan அவர்கள் பாடிய பக்தி பாடலான உள்ளம் உருகுதையா என்ற பாடலை பற்றி நான் வாசித்த சிறு குறிப்பினை உங்களிடம் பகிர்ந்து கொண்டதை பற்றி நான் பெருமை அடைகிறேன். மேலும் இந்த பாடலை எழுதிய ஆண்டவன் பிச்சி என்ற பெண்மணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அடுத்து வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.